ஒரு கோலம் வர அவ தேடுறாங்க.
நான் வந்து கூட இந்த குப்பை நாலு பேர் ஒரு குப்பை யாருக்கு எல்லாரும் பக்கம் சண்டை பண்ணிடுவாங்க. மூணு பேர் கூப்பிட்டு ஒருத்தன் கூப்பிட்டாங்க. அவன் யார் சாவச்சானே தெரியல பாரு அவனுக்கு. யாரு வேலூர். ஆமா, அதனால என்ன பண்ணிட்டாங்க?
ಬೇಡ ಅದಲ್ಲ.
ஒரு பீஸ் குடி.
ಹೋಗ್ ತಗೋ ಇವಾಗ. ಹೌಸ್ಫುಲ್ ಆಗ್ಬಿಡುತ್ತಪ್ಪ. ಹೌಸ್ಫುಲ್ ಆಗುತ್ತೆ ಇವಾಗ.
இது ஒண்ணு எத்தா ராஜா. கரண்ட் பச்சை அது கொஞ்சம் வை. முச்சாமி அதை எடு. அங்கே வை, ரெண்டு ரெண்டா வச்சு நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ಇಲ್ಲಿ ಸೆಂಟ್ರಲ್ಲಿ ಫುಲ್ ಹಿಡಿಬೇಕು ನೋಡಿ ಇಲ್ಲಿ.
எங்கள் தலைமுறைக்கு ஒருவர் தான் தலைவர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விட்டு.
இன்னைக்கு நின்னுட்ட முடியுமா? ஒன்னொன்னா ஏற்றும் போது ஏறுவீங்களா? ஏற்றும் போது ஒன்று நின்ன அது அது.
அப்படியே எடு, அப்படியே எடு.
அடி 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 அடி, விசில் அடி.
அதான் நான் தான் அவசியம்.
அண்ணா இந்த விசிலுங்க.
லீவ் போட்டு வந்துட்டியா?
தலைவர் படமா?
தெரியுமா உனக்கு?
ஸோ எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சென்னையிலேருந்து வந்துடும்.
சென்னையில் எந்த இடம்?
சைதாப்பேட்டை.
என்னத்துக்கு பெங்களூருக்கு இவ்வளோ தூரம் வந்துக்கிறீங்க?
தலைவராக வந்திருக்கோம்.
என்ன படம்? யாருது இது? யாருது? இல்லை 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 இல்லை, நீ பாட்டு கொடு கொடு, அதெல்லாம் போஸ்ட்லாம் கொடுக்கணும்.
நான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
வாங்கிட்டீங்களா?
சென்னையா? அண்ணன் தான் சென்னையில தான். எனக்கு பரிசு கொடுத்திருந்தாங்க.
இது ஒரு முத்து கொடுக்குற மாதிரி எனக்கு.
நான் இன்னொரு விஷயம் என்னன்னா ஹைலைட்டு, அக்கா பெரியவங்க தங்கச்சி, சொந்த அக்கா தங்கச்சி.
ஆ ஆ. அப்படியா? தலைவரை பற்றி ஒரு 2-3 வார்த்தை பேசுங்கண்ணா.
மாப்பிள, இதே கடையில நாங்க தான் ஃபேமஸ்.
இது சென்னைக்கு இருந்து போய் போடுறாங்க இருக்குது.
ரெண்டு 12 ஒண்ணு தான்.
இங்க பாரு, டேய் டேய்.
ஒரே மாதிரி
இரு, இரு, கொஞ்ச நேரம் இரு.
அப்படியே அப்படியே இரு. இந்த கொம்பு
பெங்களூர் அருணா திரையரங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு மாலைகள் ஏற்றப்படுகின்றன.
கார்னர்.
உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன?
நான்சி.
என்ன படத்துக்கு வந்துக்கிறீங்க?
எம்ஜிஆர் தாத்தாவை பார்க்க வந்து.
என்ன படம் இது சொல்லு, என்ன படம்?
நினைத்தது முடிப்பவன்.
நினைத்தேன் முடிப்பவன்.
யாருது இது?
எம்ஜிஆர் தாத்தா.
பிடிக்குமா ரொம்ப? எம்ஜிஆர் பிடிக்குமா? எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? என்னென்ன படம் பார்த்துருக்க?
இது ஃபர்ஸ்ட் படம்.
ஃபஸ்ட்டு படமா? இதுக்கு முன்னாடி என்ன படம் பார்த்துருக்க?
உலக சுற்று வாலிபன் வந்தியா? அடிமை பெண் வந்த
உங்க பொண்ணா?
தங்கச்சி பொண்ணு நான்.
மூணு படம் பார்க்க வந்தேன்.
உலக சுற்று வாலிபன் எல்லாம் மறந்துட்டியா?
அப்போ உங்கள் பேர் என்னங்க?
சென்னை இது தமிழ்ல.
தலைவர் படத்துக்கு வந்துருக்கீங்களா?
எந்த ஊரு?
பெங்களூரா? தலைவரை ரொம்ப பிடிக்குமா?
ஆமா ஆமா, ரொம்ப பிடிக்கும்.
என்னென்ன படம் பார்த்துருக்கீங்க?
நான் நிறைய பார்த்தேன் சின்னதுல.
படம் ஒரு படம் சொல்லுங்களேன்.
உலக
இல்லை இல்லை, ஒரு படம் சொல்லுங்க.
உலக
உலகம் சுற்ற வாலிபன். அதில் வந்து என்ன படம் என்ன சீன் பிடிக்கும் உங்களுக்கு?
பச்சை கிளி.
பச்சை.
பச்சை கிளி.
வசந்தங்கள் வாழ்த்து பூக்கள் தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் தெரிக்கின்றது.
மங்கள குங்குமம்.
இரு, இரு. இங்க எத்தனை வருஷமாக தலைவர் மேல ஈர்ப்பு இருக்குது?
எங்களுக்கு நாங்க பிறந்ததுல இருந்தே அவர் தான் எங்களுக்கு ரத்தத்திலே ஊறி போயிட்டாரு.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க காவல் பயிர் சந்திரா
காவல் பைச்சந்திரா. ஓ, காவல் போயிட்டு.
ம்
அங்கிருந்து வந்துட்டோம்.
ம்
நான் 5 வயசு இருக்கும்போது கீழே விழுந்துட்டு அடிபட்டு முட்டியல் இருந்துச்சு.
ம்
தெரிஞ்சு கூட நொண்டிக்கினே போயிட்டு பெட்ரோல் டங்க்லயே பார்த்துட்டு வந்தோம்.
Super super.
பெற்றாத பிள்ளையா பார்த்துக்கிறாங்க.
பார்த்துட்டு வந்தோம்.
ஃபர்ஸ்ட் நொண்டியில் அடிபட்டு கூட பெற்றாத பிள்ளையா பார்த்துக்கிறாங்க.
அப்போ எனக்கு 5 வயசு புத்தியே தெரியாது.
அதே மாதிரி இந்த நீந்த முடிப்பு எத்தனை அடிக்கா பார்த்துக்கிறீங்க?
அதனால அது கணக்கே இல்லை. நாங்க பார்த்தது
கணக்கா இல்லை. உங்களுக்கு நீந்த முடிவுல என்ன சீன் பிடிக்கும்?
எங்களுக்கு அரசனும் போய் ஆண்டியும் போய் நீயும் போய் நானும் போய்.
Super super
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
சூப்பர்.
கை தட்டு, கை தட்டுங்கப்பா.
அக்கா, உங்க பேர் என்னக்கா?
லதா, எம்ஜிஆர் லதா.
எம்ஜிஆர் லதா.
பேரே எம்ஜிஆர் லதாவா?
உங்க இவரு ஈர்ப்பு எப்படிக்கா உங்களுக்கு இருந்தது?
இவருக்கு ஈர்ப்பா
உங்க மேல அவருடைய அபிமானம் எப்படி இருந்தது?
சின்ன 5 வயசுல இருந்தே ஈர்ப்பு தான். எங்க ஃபேமிலியே இவர் ஃபேன் தான்.
ம்
இப்போ அதனாலதான் அவரை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
ம்
அவர் மனிதாபிமானம்.
உங்களுக்கு இது வரைக்கும் அவர் படங்கள் எத்தனை படம் உங்களுக்கு பிடிச்ச படம் அவரு?
அவரு இது எல்லா படமே பிடிச்ச படம் தான்.
எல்லா படமும் பிடிக்கும்.
எல்லா படமே பிடிச்ச படம்.
ஆ
டிவி எப்பவுமே எங்க வீட்டுல வந்தாக்கா தலைவர் தான் முகம் தான் இருக்கும்.
ம். இந்த கருப்பு, இந்த பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல உங்களுக்கு என்ன இதுவா இருக்கும்?
பிளாக் அண்ட் ஒயிட்ல அது ரொம்ப அழகாச்சே.
ம்.
அந்த மாதிரி அழகு யாருமே வர முடியாது.
சரி, எந்த தேட்டர்ல பாத்தீங்க?
நானு எங்க காடுகுன்னல்லின்னு ஒரு தேட்டரு, அதுல எங்க தாத்தா கூட்டிட்டு போனாரு.
ம்
அப்போ 7 வயசு இருக்கும் எனக்கு.
ம்.
படம் ரிலீஸுங்களா? செகண்ட் ரிலீஸா, தேர்ட் ரிலீஸா?
அது எப்போ
இல்ல இல்ல, காடு. ம்.
காடுகுன்னல்லி டென்ட்டா இருந்தது அப்போ.
ஆ, அது ரிலீஸ் தான்.
மணல் வச்சுட்டு தரையில இருந்து இவரை திரையில பார்த்தோம் நாங்க.
ஆ, ரிலீஸ் தான். செகண்ட் ரிலீஸ்ல செகண்ட் ரன்னிங்ல பாத்துக்கிறாங்க.
பெங்களூரில் வந்து எத்தனை வாட்டி ரிலீஸ் ஆகிருக்கு இந்த படம்?
பெங்களூர்ல எக்கச்சக்கமா ரிலீஸ் ஆயிருக்கு.
ஒரு
நிறைய டைம் ரிலீஸ் ஆயிருக்குது.
50 வாட்டி ரிலீஸ் ஆகிருக்குமா?
50 வாட்டி ரிலீஸ் ஆயிருக்குது. எங்க அப்பா குலேபகாவலி ஒரு 300 டைம் பார்த்து இருக்கிறாரு.
Super super super.
உங்க அப்பா பேருக்கா?
மாரியப்பன் ஐஏஎஃப்ல வேலை செஞ்சவரு.
ஆ ஆ ஆ.
ஐஏஎஃப்ல வந்து 300 டைம் எங்க அப்பா பார்த்து
குலேபகாவலி 300 வாட்டி பாத்துக்கிறேன்.
கேசட்டா
இருக்கிறாரு.
ஆ
தேஞ்சிடுச்சுங்க.
கேசட்டா தேஞ்சிச்சு, 3 டிவிடியா ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஆ. குலேபகாவலி 300 வாட்டி பாத்துக்கிறாரு. 3 டிவி இது ஆயிடுச்சு.
நம்மல்ல.
உன் பேர் என்னப்பா? தம்பி, உன் பேர் என்ன? உன் பேர் என்னப்பா? என்ன படத்துக்கு வந்திருக்கீங்க? ஆ, வாத்தியாரா?
இந்த மாந்தரத்தோட
சூப்பர்.
மோதிரம் மோதிரம்.
சொல்லுப்பா.
போட்டோ கொடுத்தாங்க.
புரட்சி தலைவர் உங்களுக்கு எப்படி கவர்ந்தது? உங்களுக்கு எப்படி கவர்ந்தது?
எதனால அவரை உனக்கு பிடிக்கும்?
சொல்லு. எதனால எப்படி பிடிக்கும் உங்களுக்கு? வீடியோ உங்க அப்பா சொல்லி. ஓகே, உங்க அப்பா அடுத்த வாரிசை உருவாக்கிட்டாரு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். அடுத்த வாரிசை உருவாக்கணும். அவர் படத்தை பார்த்துருக்காங்க. என்ன படம்?
அன்பு போன வாரம் அன்பே வாக்கு வரலையா? நீ வந்தையா? சொல்லு. அன்பே உட்காந்து இதே தேட்டரில் பார்த்தேன்.
சிரிப்பு சிரிப்பு ஏழைங்களுக்கு கொடுக்குறது, அவர் வந்து எதிரிங்களோட பந்தாடுறது, அப்புறம் வந்து ஏழைங்களுக்காக நல்ல திட்டங்களை பண்ணது, அதெல்லாம் வந்து உனக்கு எந்த சீனுங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எல்லாமே.
பயப்படாத, பயப்படாத.
அவரோட சண்டே காட்சி பிடிக்குமா இல்ல அவர்
நல்ல ருசியா இருக்குதே, அதான் கேவலமாரியா இருக்குதே. ஆமா, எல்லாம் கேவலம் மாதிரி இருக்கும், ஆனா கேவலம் கிடையாது. மனுஷன் மாதிரியா தெரியுமா? ஆனா மனுஷன் கிடையாது. அப்படியா?
இது யாரு? இது எம்ஜிஆர். நல்லா சவுண்டா சொல்லு. எம்ஜிஆர். இவர் படம் பார்க்கறதுக்கு வந்துக்கிறீங்க நீங்க? இவர் படத்தை பார்க்க வந்துக்கிறீங்க. யாரு அப்பா கூட வந்துக்கிறீங்க நீங்க? இவரை பிடிக்குமா உங்களுக்கு? இவரை பிடிக்கும் உங்களுக்கு? எம்ஜிஆர் படத்தை நீங்க
சஞ்சு.
எம்ஜிஆர் சாமி ரொம்ப பிடிக்குமா? உங்க பேர் சார்?
சேட்டு தேங்காய் தோப்பு.
என்ன இந்த ஊர் தானா?
இங்கே தான், பெங்களூர்.
சின்ன வயசுல தலைவர் வச்சுருக்கீங்களா?
சின்ன வயசுல வரலாறே எம்ஜிஆர்.
அன்பேவா இதெல்லாம் வந்துட்டாங்க.
வந்துட்டு இந்த படம் நின்று முடிப்பு பார்க்கறதுக்காக நாங்கள் ஆர்வத்தோட மன திருப்தியோட புரட்சித் தலைவர் கண்டு ரசிக்கிறதுக்காக, அந்த பொன்முகத்தை காணுறதுக்காக, எங்கள் வெள்ளி விழா நாயகனை பார்த்து, எங்கள் வசந்த் சகோதரத்தை பார்க்கறதுக்காக, எங்கள் அன்பு முகம், ஆசை முகம், இதயக்கனியை பார்க்கறதுக்காக ஓடி ஓடி வந்து காத்திருந்து உங்க முகத்தை கர்நாடகா ரசிகர் எப்படி அந்த எங்க புரட்சித் தலைவர் அன்பு குடியிருக்கிறார் எப்படி இருக்கிறாரோ அவங்க முகத்துக்கு பார்க்கறதுக்காக பார்க்குறேன். உங்களை எல்லாரும் எம்ஜிஆரா பார்க்குறேன். உங்களை எல்லாரையும் எல்லாரும் உங்க முகத்துல எல்லாரும் புரட்சி தலைவர் முகம் தான்.
கேவலம் ஒரு கப்பு துக்கு காப்பி கேட்டு உட்கார்ந்த வயிற்றுல ஒட்டி பழகிட்டு. அதுக்குப்பா நீ வசதியா வந்ததுக்கு அப்புறம் செக்கா வச்சு நான் வாங்கிக்கிறேன்.
அங்காடி அங்காடி. காட்டு காட்டு காட்டு.
இப்ப உனக்கு அது என்ன செக்குமா தெரியும். வசதி வந்ததுக்கு அப்புறம் அது என்ன செக்குன்னு உனக்கே புரியும். நீ வரத்தான் போற, எனக்கு தரத்தான் போற. காவியா காவியா பிஸ்கட் காவியா. அவர்தான் ராஜேஷ்குமார். டிராபிக்கை பிளாக் பண்ணி முதல்ல அவர் உள்ள போறதுக்கு வழி ஏற்பாடு பண்ணு. Yes sir. வாங்க சார், வாங்க சார், வாங்க. வணக்கம் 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 வணக்கம். மேல போங்க சார், உங்களுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. எனக்காக? ஆமா, ஏன் வேண்டு வாங்கிக்க சார். ஓ, வாங்க வாங்க. போங்க போங்க போங்க.
நீங்க இப்படி வாழறீங்க நான் நினைக்கவே இல்லை.
இந்தாம்மா, பிரின்சிபல் வந்துட்டாரு பாரு. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த தொல்லையெல்லாம்
இப்படி ஒரு பொம்மையா பார்த்தேன்.